இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க.
அப்பா வீட்டு சொத்தான்னு இப்படி நேரடியாக கேட்கலாமா என்ன? அதே ஒரு நாசுக்காக யார் வீட்டு சொத்துங்க, நம்ம அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கணும். நேரடியாக உரைக்கிற மாதிரி கேட்டு விட்டாப்புல. உன் அப்பா வீட்டு சொத்தா கேட்குற காசை கொடுக்காம பண்ணிகிட்டு இருக்கேன்னொடனே ஆத்திரம் தாங்க முடியாமல் உதயநிதியை ஏதாவது செய்யணும் வையணும், ஏன்னா நம்மளை இவ்வளோ, அதாவது சொல்லுவாங்க நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சு தம்பின்ற மாதிரி இந்த ஒரு வார்த்தை ரொம்ப பாதிச்சிருக்கு. உடனே ப்ரெஸ் மீட்டை வச்சு ஆத்தா கீத்தான்லாம் பேசி.
Excuse me, who's in a hurry யார்? Please let me finish.
Just hold on.
He is also your colleague. I'm answering.
Sivaji ஏன் செத்துட்டாரு அப்படின்றதுக்கு இவங்கெல்லாம் இந்த மாதிரி பிற்காலத்தில் நம்மளோட சந்ததிகள்லாம் பயங்கரமாக நடிக்க வந்தபோது நம்மளால் காம்படிட் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நேற்று ஆக்டிங் பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் கொடு ரணகொடூரமாக இருந்துச்சு. Please wait wait, she is also your colleague, so wait. தேசிய பேரிடராக நாங்கள் அறிவிக்க மாட்டோன்னொன்னே இந்த ஒம்பது வருஷம் உங்கள் ஆட்சியே தேசிய பேரிடர் தானே, இதில் இது வேற தனி பேரிடர் எதுக்கான திருப்பி ஒரு குண்டா போட்டிருக்காப்புல உதயநிதி தான்.
உதயநிதி தான் போட்டு.
உதயநிதி வந்து சும்மா இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரே பதிலடி யாருன்னா உதயநிதினு ஆகிப்போச்சு. ஏன்னா சனாதன மேட்டர் எடுத்து விட்டாப்புல நாடே இன்னைக்கு வரைக்கும் அடங்கலை. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சனாதனம்னா உதயநிதி ஸ்டாலின் ஞாபகம் தான் வரும். அஞ்சு விமானப்படையோட சேர்ந்தது, ரெண்டு கடலோர காவல் படை, ரெண்டு நேவியை சேர்ந்தது, மொத்தம் ஒம்பது விமானம். ஒம்பது விமானத்தில் நாற்பத்தோராயிரம் பேரை காப்பாற்றி. அந்த ஹெலிகாப்டர் நாலு பேர் தான், ரெண்டு பேர் கயிறை பிடிச்சி தூக்குறவன் போகலாம், ஒரு பைலட்டு கோப்ளை பைலட் போகலாம். இதில் எப்படி நாற்பத்தோராயிரம் பேரை மீட்டிங்கன்னு தெரியல. நம்ம ஊரில் டாஸ்மார்க்கில் குடிக்கிறவங்க கூட கரெக்டாக கணக்கு சொல்கிறாங்க. எவ்வளோ அடித்தேன்னு எவ்வளோ அடித்தேன், நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்கேன், நீ என்ன ரெண்டு ரூபா கூட போட்டேன்னு அவனுக்கு கூட தெரியுது கணக்கு போதையில். இந்த அம்மா நிதியமைச்சராக இருந்துட்டு எவனோ எழுதி கொடுக்குற பேப்பரை வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
ஏன் வணக்கம் மலவன், வணக்கம். ம்
சார், அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டு நாளாக அவங்க தான் டாக் ஆஃப் the டவுனாக மாறி போயிருக்கிறாங்க.
ஸ்டார் இல்லை, என்றைக்கா இருந்தாலும் அவங்க படம் ரிலீஸ் ஆகலைன்னா என்னைக்கு ரிலீஸ் ஆனாலும் நூறு நாள் ஓடும்.
அது
எப்போ ஆறு மாதம் மூணு மாதம் அவங்க என்னைக்கு பேட்டி கொடுத்தாலும் போகும்.
ஏன்னா அவங்க இந்த முறை உதயநிதி அவர்களை டார்கெட் பண்ணி தமிழ்நாடு டிஎம்கேவை டார்கெட் பண்ணியும் ஒரு ப்ரெஸ் மீட்டு, டெல்லியில் உட்காந்துக்கிட்டு ஐம்பது நிமிஷம் தமிழ்லேயே ப்ரெஸ் மீட் அப்படின்லாம் சங்கிகள் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசின விஷயங்கள், அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அந்த பாஷை எல்லாமே சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. ஒரு மிகப்பெரிய என்னமோ அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமையை போல தமிழ்நாட்டை நினச்சிக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் எழுந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் ஏற்கனவே அப்படி தான் அடிமைன்னு மோடிஜியும் அமிதா அமித்ஷாஜியை தவிர எல்லாருமே அவருக்கு அடிமைன்னு தான் நினச்சிருக்காப்புல. நிர்மலா சீதாராமனை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பொந்தில் இருக்க எலியெல்லாம் குக்கா குச்சியை வச்சு குத்துனா வராது, சுடுதண்ணியை ஊற்றி விட்டுனா அலறி அடித்து வெளியே ஓடி வரும். அந்த மாதிரி இந்த இவர் வந்து இரக்கமில்லாத உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்படி போய் அசிங்கமாக பேசி விட்டுருக்காப்புல. அப்பா வீட்டு சொத்தான்னு இப்படி நேரடியாக கேட்கலாமா என்ன? அதே ஒரு நாசுக்காக யார் வீட்டு சொத்துங்க, நம்ம அப்பா வீட்டு சொத்தான்னு இருக்கணும், நேரடியாக உரைக்கிற மாதிரி கேட்டு விட்டாப்புல. அவன் அப்பா வீட்டு சொத்தா கேட்குற காசை கொடுக்காம பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஆத்திரம் தாங்க முடியாமல் இந்த அம்மா எங்கே இருந்தாலும் மோடியை தேடிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சிச்சு, ஆளை காணான்னு தேடிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னே இப்படி உன் அப்பா வீட்டு காசு ஆனோடனே குத்திடுச்சு. குத்துன உடனே உடனே பிஏபியை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ண சொல்லி எல்லா ரிப்போர்ட்டெல்லாம் கூப்பிடுங்கன்னு சொல்லி டெல்லியில் எதுக்கு தமிழில் பேட்டி கொடுக்கணும்? இந்த அம்மா நான் தமிழ்நாட்டுக்கு நிதியமைச்சரா, இந்தியா நிதியமைச்சர் தானே, அந்த ஸ்டேட்டஸ் விட்டு இறங்கி வந்து உதயநிதியை ஏதாவது செய்யணும் வையணும். ஏன்னா நம்மளை இவ்வளோ, அதாவது சொல்லுவாங்க நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சு தம்பின்ற மாதிரி இந்த ஒரு வார்த்தை ரொம்ப பாதிச்சிருக்கு. உடனே ப்ரெஸ் மீட்டை வச்சு ஆத்தா கீத்தான்லாம் பேசியிருக்காங்க. நான் அவங்க அப்பா வந்து சொத்தா ஆத்தா கீத்தான் பேசுகிறாருன்ற அளவுக்கு அந்த அம்மா இறங்கி பேசியிருக்கு. சரி, இவ்வளோ பேசிச்சு ஒரு தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் படிச்சிருக்குல்ல, தமிழை தமிழ் பேசுகிறவன்லாம் தமிழன் இல்லைன்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. இது ஏதோ புழைப்பு வாக்கில் எங்கேயோ இருந்து வந்தாங்க. மதுரையில் அவங்க அப்பா வேலை பார்த்தார், ரயில்வேல ஆஃபீஸராக இருந்தார், மதுரை டிவிஷனில் இருந்தார். திருச்சி டிவிஷனில் தான் ட்ரான்ஸ்ஃபர் போட்டோன்னே இங்கேருந்து ரயில்வே ஸ்கூலில் கொஞ்ச நாள் படிச்சது, வேறு இதுக்குள்ளே படித்து எங்கே போயிட்டாப்புலன்னா திருச்சியில் போய் கல்லூரி முடிச்சுட்டு அப்புறம் எங்கிட்ட ட்ரான்ஸ்ஃபரில் போனாங்க. அந்த அம்மா அப்புறம் திரைச்சேலை வைக்கிறதுக்கு டெல்லி இது லண்டன் வரைக்கும் போச்சு. அங்கே போய் இந்த இதே கிறிஸ்மஸ் வந்துட்டு ரெண்டு நாளில் இதே கிறிஸ்மஸ் டயத்தில் வந்து ஸ்க்ரீன் கிளாத்தெல்லாம் வைப்பாங்களா, அது ஸ்டாரு இந்த அந்த கடையில் வேலை பார்த்துருக்காப்புல. தப்பாக நான் சொல்ல வரல, கடுமையான உழைப்பாளி. எந்த வேலை கிடைக்கும் நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எங்கே வேணாலும் போகக்கூடிய, அப்படியே அவரோட வளைஞ்சு இளைஞ்சு வந்து இப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த கடை முதலாளி ஏதாவது சொல்லியிருந்திருப்பான், இல்லை அதை இப்படி நான் சொல்லியிருந்தேன் வியாபாரன்ற மாதிரி. ஆனால் அந்த இதில் வந்து வேலைக்கு சேர்ந்து மூணு மாதத்தில் இங்கே லண்டனில் படிக்க போகும்போது இந்த அம்மா இருந்த ஸ்டாலில் பயங்கரமான சேல்ஸ். அந்த முதலாளி இந்த அம்மா சேவையை பாராட்டி, நீங்கள் எப்படி ஒரு மூணு வருஷம் இருங்க உங்களுக்கு சம்பளம் போட்டு தரேன்னு. ஐயோ போயா நான் கிறிஸ்மஸ் முடிஞ்சோடனே வேலை படிக்க போகிறேன்னு சொல்லி போனோடனே அந்த ஓனரே வருத்தப்பட்டிருக்கேன். ஷாம்பெயின் பாட்டில் வேறு பரிசளிச்சிருக்கான் இந்த அம்மாவுக்கு. அந்த மாதிரி ஒரு திறமையான வாய் திறமை வந்து ஜாஸ்தி அந்த அம்மாவுக்கு. அது இப்போ கடைசியில் என்ன ஆச்சுன்னா, இப்படி சுற்றி இப்படி சுற்றி வந்தோடனே இப்போ இப்போ வயதானோடனே சிவாஜி மாதிரி மாறிட்டார். நீங்கள் இந்த ஆக்ஷனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். கண்ணை உருட்டுறதும் மிரட்டுறதும், ரிப்போர்ட்டரை மிரட்டுறதும், கூட இருக்க அதிகாரிகளை மிரட்டுறதும், அவனை அவனுக்கு please wait wait, she is also your colleague, so wait. நீங்கள் அந்த காட்சியெல்லாம் பா மியூட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சிவாஜி ஏன் செத்துட்டாரு அப்படின்றதுக்கு. இவங்கெல்லாம் இந்த மாதிரி பிற்காலத்தில் நம்மளோட சந்ததிகள்லாம் பயங்கரமாக நடிக்க வந்தபோது நம்மளால் காம்படிட் பண்ண முடியாது, அதனால் இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நேற்று ஆக்டிங் பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் கொடு ரணகொடூரமாக இருந்துச்சு. சத்யராஜ், அசோகன், பிரகாஷ்ராஜ், ரகுவரன், ரஜினிகாந்த், இந்த அஞ்சு கலவையில் நேற்று அந்த அம்மா பேசினது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அதில் என்னென்னா, இந்த நம்ம ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, இப்போ சத்யராஜா இருந்தாலும் சரி, எழுதி கொடுக்குற டைலாக்கை பேசுவாங்க. கொடூரமான டைலாக்கெல்லாம் இருக்கும் அதில். ஆனால் இந்த அளவுக்கு பொய் டைலாக்காக இருக்காது, பூராமே பொய் சொன்னது பூரா ஆரம்பத்துலேருந்து நானூற்றம்பது கோடி கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி பத்து கோடி முன்னாடியே கொடுத்துருக்கோம், மழை வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்தோம். ஏங்கடா இது மழை இப்படி வரும்னு எவனுக்கு தெரியும்னே தெரியல. முன்னு முன்னாடி எங்கேயே கொடுத்தீங்க? குஜராத்துக்கு தான் முன்னாடி கொடுத்துருக்கீங்க. குஜராத்துக்கு மழையே வரல, மழை வர்ற மாதிரி இருக்குன்னொடனே நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க காக்காயா கத்தி கூட இருபத்தோராயிரம் கோடி லாஸ்ன்னு சொல்லி கணக்கு கொடுத்துருக்காங்க, நானூற்றம்பது கோடி கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒரு இது இப்போ தொடர்ச்சியான பொய்கள், ஆத்திரம், வைத்தறிச்சல், திமுக மேலே இருக்க வெறி, கலைஞர் மேலே இருக்க கொலவெறி, அந்த எல்லாமே அந்த பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அணு அணுவாக தெரியும்.
ஏன்னா அது சொல்றதே வந்து ஒரு சர்க்காசமா சொல்றாங்கல்ல, உங்க தாத்தா எவ்வளோ பெரிய தமிழறிஞர் அப்படின்னுட்டு சொல்வது அப்படிங்கிறது.
ஆமாம், சொன்னால் நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் தமிழறிஞர் தான். இப்போ தமிழ் பேச தெரியுதா எனக்கு? ஏதோ சோத்து மூட்டை சோறு போட்டால் என்னென்னமோ உளருது பாருங்க. அது சத்தம் தமிழில் கேட்குதே தவிர வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது, லாங்குவேஜ் அது தமிழ் கிடையாது. ஏதோ ப்ரெசன்ட் டென்ஸை பாஸ்ட் டென்ஸில் போட்டு இந்த சின்ன பிள்ளைகள்லாம் சொல்லும்ல, உங்கள் அப்பா எங்கே போயிருக்காருமா? வேலைக்கு போயிருக்காரு. எப்போ வருவாருன்னா முந்தா நாள் வருவார் அப்படிங்க. முந்தா நாள் வருவார், நேற்று நாளைக்கு போனார், முந்தா நாள் வருவார், இந்த மாதிரி பேசி வச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தமிழ்னு சொல்லி நீங்கள் கேட்டு இதையெல்லாம் ஒரு பேட்டின்னு சொல்லி போட்டு சில பேரில் லைவ் பண்ணியிருக்கான். லைவ் மொத்தத்துக்கே முந்நூற்றம்பது பேர் தான் பார்த்துருக்கேன் ஒரு நாள் ஃபுல்லாக. இதெல்லாம் தேவையாக சேனல் அழிஞ்சு போகுது, ரைட்டாக? வர்ற வருமானத்தையும் கெடுத்து விட்டு போக போகிறாங்க. இதெல்லாம் பாண்டையெல்லாம் போட்டிருக்காப்புலன்னு ஒரு சொன்னாங்க, சாணக்கியாவில் லைவ் அப்படின்னு. ஸோ எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே முந்நூற்றி எழுபத்தி நாலு பேர் தான் பார்த்துருக்காங்க. நல்லா இருந்த பாண்டே இப்படி நாசமாக போன பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமாக. நம்ம தம்பி, சகோதரன், நண்பன் எப்படி வந்து பாண்டே பேசினாலே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இரநூத்தி நாற்பது முந்நூற்றி எண்பதுன்னு போயிட்டுருக்கு. அப்போ வந்து என்னென்னா மக்கள் பொய்யை புரிஞ்சுக்கிறான், அவன் கூட இருக்கவனே புரிஞ்சுக்கிறான். பொய்யா சொல்கிறான், நமக்கு ஒரு ஆள் வேணும், அதுக்காக அதை போய் நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்ற அளவில் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு சங்கிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா போட்டிருக்காரா அப்படின்னு போய் ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டு வந்துடுறாங்க, பார்க்க மாட்டேறாங்க, வருமானம் வர மாட்டேங்குது. ஆனால் அது இப்போ அண்ணாமலை கொடுத்துருவாப்புல அந்த மாதிரி. அப்புறம் ஏதோ அண்ணாமலை ஏதோ ஒன்று போட்டிருந்தாப்புல, என்னது
அதிமுக கோட்டையில் ஓட்டை போட்ட அண்ணாமலை.
அது? பார்த்தீங்கன்னா நான் கூட என்னடா அதிமுக கோட்டையிலே ஓட்டையை போட்டாலும் அதிமுகக்கு ஏது கோட்டை, அதில் எங்கடா ஓட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை ஒரு நாள் பூரா ரெண்டாயிரம் பேர் தான் பார்த்தேன்.
லைவ் பண்ணியிருக்காங்க, அதையும் ஸ்ட்ரீம் லைவ் மாதிரி.
என்ன லைவ், இதில் என்ன லைவ்? லைவுன்றதுனா என்னன்னு தெரியுமா? லைவ்னா ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா உடனடியாக அந்த சம்பவம் மக்களுக்கு போகணும். அதை எடிட் பண்ணுறது கூட டைம் இருக்காது. அப்போ ஒரு ஒரு பெரிய டிசாஸ்டர் நடக்குது, ஒரு பெரிய சம்பவம் நடக்குது, எதிர்பாராத நடந்துச்சுன்னா அதுக்கு தான் லைவ். போகிற வர அண்ணாமலைக்கெல்லாம் நீங்கள் லைவ் போடுறாங்க, அண்ணாமலை பாத யாத்திரைக்கெல்லாம் லைவு, இது அண்ணாமலை பேட்டிக்கு லைவு இப்படின்னு போட்டு என்ன ஆச்சுன்னா அவங்க தலையில் மண்ணை வாரி போட்டாங்க. வருமானம் வராது, வேறு இடத்துல பணம் வரலாம், பேர் கெட்டு போய் இப்போ இல்லை சேனல் டவுன் ஆயிடுது. இல்லை எத்தனை ரெண்டு லட்சம் ஒரு லட்சம்னு பார்த்துக்கிட்டு இருந்த பாண்டு அப்போ அறுபதாயிரம் போய் இப்போ அறுநூற்றி நாற்பது அளவுக்கு வந்துருச்சு. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பேர் இருபத்தெட்டு பேர் தான் பார்க்குறான். என்ன பண்ணுறது, இப்படி தான் அழிஞ்சு போகிறாங்க. இந்த மாதிரி பொய்களை போட்டு போட்டு அது ஒரு சேனலே ஒம்போதாவது இடத்துக்கு போயிடுச்சுங்க. நம்பர் ஒன்னாக இருந்துச்சு, நம்பர் ஒன் டூலே மாறி மாறி இருந்தது. ரொம்ப அதுக்கு மேலே இடம் நெய்யில் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, என் பையன் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான் ரன்னிங்லன்னு. அப்படியா, வெரி குட், சூப்பர், ரெண்டாவது இடம் வந்துட்டானா பரவாயில்லையா அண்ணா, எத்தனை பேர் தான் ஓடினா? என்ன ரெண்டு பேர் தான் ஓடினா. அந்த கதையில் அந்த சேனல் ஒம்போதாவது பொய் சொல்லி சொல்லி ஒம்போதாவது இடத்துக்கு போயிடுச்சு. அந்த ஓனருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு பல சேனல்கள். ஸோ அந்த வகையில் நிர்மலா பேட்டியை போட்டான்னா அவன் சர்வநாசம், அந்த நாடு மட்டும் கிடையாது. இன்றைக்கி கூட ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க, தேசிய பேரிடராக நாங்கள் அறிவிக்க மாட்டோன்னொன்னே இந்த ஒம்பது வருஷம் உங்கள் ஆட்சியே தேசிய பேரிடர் தானே, இதில் இது வேற தனி பேரிடர் எதுக்கான திருப்பி ஒரு குண்டா போட்டிருக்காப்புல உதயநிதி தான்.
உதயநிதி தான் போட்டிருக்குது.
உதயநிதி வந்து சும்மா இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். உதயநிதி வந்து போட்டு அந்தம்மா பாவம் வயசான காலத்தில் ஏதாவது வீட்டில் உட்காந்துருக்கும், தூண்டி தூண்டி விட்டு பேட்டி கொடுக்க வச்சு அதை ரத்த கொதிப்பு வர வச்சு இப்படியே இப்படியே காலி பண்ணி விட்டுருவாங்க போல். அதனால் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மத்திய அரசு, மத்திய அமைச்சர்கள் இவர்களுக்கு மத்திய அரசோட கொள்கை பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரே பதிலடி யாருன்னா உதயநிதினு ஆகிப்போச்சு. ஏன்னா சனாதன மேட்டர் எடுத்து விட்டாப்புல நாடே இன்னைக்கு வரைக்கும் அடங்கலை. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சனாதனம்னா உதயநிதி ஸ்டாலின் ஞாபகம் தான் வரும்.
கடந்த மாதிரி ஏர்போர்ட்ல அந்த அம்மா மனம் குமரி பேசும்போது பின்னாடி ஒரு ரசிகர் வேற மண்டையாட்டினதெல்லாம் பார்த்தா
ஆடினாங்க, ரொம்ப ரசித்து கேட்டாங்க.
மனசுல இன்னும் ரத்தம் காயலைங்கிற அளவுக்கு போச்சு.
ரணமாக இருக்குது அப்படின்ச்சு. ஏதோ ராமர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டாங்கன்னு சொல்லிச்சு, எங்கே போட்டாங்கன்னு தெரில. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம போட்டோம். இந்த மாதிரி ஒரு கனவு கற்பனையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது கொஞ்ச நாள் இங்கே வாழ்ந்தாப்புல, மதுரையில் கொஞ்சம் நாள் படித்தாப்புல ரயில்வே ஸ்கூலில், அப்புறம் வந்து வேறு ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலில் தான் படித்தாப்புல. அதுக்கப்புறம் திருச்சியில் போய் படிச்சுட்டு அதோடு லண்டன் போனது தான். டெல்லி போய் அங்கே போய் இங்கே போய் ஆந்திராவில் கல்யாணம் பண்ணி எங்கேயோ செட்டில் ஆகிட்டு, விவேக் சொல்லுவாங்கல்ல, ரைட்டில் கை காமிச்சு லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட வண்டி நேராக போகிற மாதிரி மேலே எங்கெங்கேயோ போய் படித்து எங்கேயோ இது பண்ணி கடைசியில் இது பண்ணி அவரை காங்கிரஸ்காரரை கல்யாணம் பண்ணி ஆந்திராவில் போய் அவர் பாவம் அவர் வாழ்க்கை நாசமாக போச்சுன்ற மாதிரியான ஒரு சூழல் தான் எல்லாம் சொல்கிறாங்க.
ஸ்ட்ரைட்டா போயிட்டு
ஸோ அப்படி இருந்துக்கிட்டு இப்போ வந்து இது தேசிய அமைச்சராக, அதாவது மத்திய நிதி அமைச்சராக வந்து ஒரு பெரிய டிசாஸ்டரை கொண்டு வந்துட்டாப்லன்ற மாதிரி தான் எல்லாம் சொல்கிறாங்க.
மத்திய அமைச்சர்
நம்ம சொல்லலை, எல்லா மக்கள் சொல்கிறாங்க. பொதுவாக மீம்ஸ் போடுறவங்கலேருந்து நியூஸ் போடுறவங்கலேருந்து எல்லாம் அதான் சொல்கிறாங்க. ஸோ நிர்மலா சீதாராமன் இருக்க வரைக்கும் பாஜகவுக்கு நல்லதில்லை, யாருக்கு நல்லதோ இல்லையோ. வெளியே வேணால் உங்களுக்கு லுக்காக தெரியலாம். அதுவும் பார்த்தா யாரோ இப்போ டிசைனர் சாரி நேற்று கட்டிட்டு வந்தாங்க. வேணுன்னே நக்கலுக்குன்னே என்ன பண்ணியிருக்கேன்னா, தீக்கா கலரில் ஒரு பெரியார் பார்த்தா சந்தோஷப்பட்டிருப்பார். அந்த ஃபோட்டோ எடுத்து அப்படி போட்டிங்கன்னா கருப்பு சிகப்பில் ஃபுல் கருப்பு, நடுவில் சிகப்பு போட்டு விட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. கிளம்புற நேரத்துக்கு அந்த சேலை தான் இருந்திருக்கும். மேடம் இன்றைக்கி உங்களுக்கு யூனிஃபார்ம் இதுதான் உடனே, ஏன்டா நான் போய் திமுக காரங்களை கட்டையை கொடுக்குறதுக்கு போகிறேன், திமுக ட்ரெஸ்ஸே எனக்கு தச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கும். அவங்க என்ன வடையை சுட்டுருப்பாங்கன்னா, மேடம் இன்றைக்கி சனி பயிற்சி கருப்பு தான் உங்களுக்கு இதாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் போட்டு போங்க மேடம்னு கூப்பிட்டு வந்து, ஒருவேளை தி நான் கூட என்ன நினச்சேன்னா, திடீர் அவசர பேட்டினோடனே திமுகவில் சேர்ந்துருச்சு வந்தம்மா அப்படின்னு நினச்சேன். திமுக சேலையை கட்டிட்டு வரும்போது இந்திரா காந்தி ஸ்டைலில் அந்த ஜாக்கெட், இந்திரா காந்தி அப்படி போடுவாங்க. இந்திரா காந்தியும் ஒரு பெரியாரும் கலந்த ஒரு கலவையில் கலைஞரோட டிசைன் மாதிரி இருந்துச்சு. அது கட்சி திமுக டிசைன் மாதிரி ஒரு சேலை. பேச்சு வந்து பாஜக போய் பேச்சு, இப்படி எல்லாம் அனைத்து கலந்த ஒரு கலவை அவங்க இருந்தாங்க. நடிப்பு சிவாஜியை விஞ்சிய நடிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இது நேற்று நடந்தது.
சார், இப்போ இதில் அவங்க பே நேற்று முழுக்க முழுக்க பேசினது பேசிட்டு வேற அவங்களே சொல்கிறாங்க, நான் தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்ச்சியில் சொல்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் நாளைக்கு பெரிய ஆளாக வரணும் இல்லையா அவங்க அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க?
ரொம்ப பாசம்ல, அவர் உதயநிதி மேலே உயிரே விட்டுருவாங்களே. நேரில் பார்த்தா நான் கட்டி பிடிச்சி தம்பி எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப பாசமாக இருக்கும். உடனே வாங்க தம்பி காரில் இருங்க, முதல்ல சாப்பிடாம போகக்கூடாது, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து பருப்பு உருண்டையும் சாம்பார் சாப்பிடு, நான் வீட்டு நம்ம வீட்டுக்கு வரணும், நீங்கள் சாப்பிட்டு போங்க, இன்றைக்கி ஒரு நாள் சைவம் சாப்பிட்டா பரவாயில்ல, டெல்லிக்கு வந்துட்டு அக்காவை பார்க்காம போகிறீங்களான்ற அளவுக்கு பாசம் யார் உதயநிதி மேலே. அதனால தான் சொல்லியிருக்கேன், நான் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் அவர் வளரணும்னு ஆசைப்படுறாங்களா. யாருங்க அந்த மனசு வரும்? அதாவது எதிர்கட்சி எதிரி கட்சி ராமருக்கு செருப்பு மாலை போட்ட கட்சி சேர்ந்து ஒரு ஒருத்தர் வளரணும்னு நினைக்கிறாங்க பாருங்க நிர்மலா சீதாராமன். அப்போ வந்து அதுதாங்க மனித தன்மையும் பாசமும், அந்த தமிழ் பாசம் தமிழ்நாட்டு பாசம்ன்றது அதுதான். கொஞ்ச காலம் திருச்சியிலையும் மதுரையிலையும் படித்தா கூட உதயநிதி ஸ்டாலின் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்கன்றது வந்து அதை திமுகவில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ளணும். நிதி நிதினே இருக்கக்கூடாது, அந்த பாசத்தை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எப்படி உதயநிதி ஸ்டாலின் அடுத்து பெரிய ஆளாக வரணும்னு எவ்வளோ அக்கறையாக இருக்காங்க, கலைஞரை பாராட்டியிருக்காங்க, அதெல்லாம் இதையும் நம்ம பார்க்கணும். ஒரு மனிதரை வந்து தவறான கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்கக்கூடாது.
ஏன்னா இப்போ அவங்க உதயநிதியை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இவ்வளோ நாள் அப்புறம் ஏன் அமைதியாக இருந்தாங்க? ஏன்னா இது இது அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது புரியுது. மத்திய அமைச்சர் இறங்கி வந்து பேசுகிற அளவுக்கு
தேசிய அளவில் யார் செய்வா? லோக்கல் அண்ணாமலை செஞ்சால்
இப்போ உதயநிதி தேசிய லெவலுக்கு கேள்வி வருதுல்ல.
அவங்கள கொண்டு அப்படி தானே கொண்டு போகிறாங்க. இப்போ இப்போ உதயநிதி இங்கே சொன்ன ஒரு வார்த்தை அங்கே போய் அடிக்குதுன்னா அந்த அம்மா பிஐபியை கூப்பிட்டு மத்திய நிதி அமைச்சர், பிரதமருக்கு அடுத்து நான்காவது மூன்றாவது உள்துறை அமைச்சர் இருக்காங்க, வெளியுறவுத்துறை இருக்குது, நிதித்துறை தான் ரெண்டாவது, பிரதமருக்கு அடுத்தது இரண்டாம் பிரதமர். இரண்டாம் பிரதமராக இருக்கக்கூடிய வந்து வந்து உடனடியாக வந்து தமிழில் பேட்டி கொடுக்குறாங்கன்னா அதுவும் டெல்லியில் உட்காந்துன்னா அப்போ எந்த அளவுக்கு தீ வைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள் வாலில். அந்த மாதிரி இதிலே அவங்க வந்து எந்த அளவுக்கு சூடு கண்டிருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. ஒரே நாள் அலறி அடித்து வந்து பேட்டி பத்து பக்க பேப்பரு பிரட்டி பிரட்டி பார்க்குது அந்த அம்மா. ஏ என்ன எழுதி கொடுத்தாங்கன்றது கூட படிக்காமல் வந்திருக்காப்புல. எங்கே இருக்குது தூத்துக்குடி, எங்கே இருக்குது திருநெல்வேலி, எங்கே இருக்குன்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியுமான்னு தெரில. போட்டு நாலாயிரம் பேருக்கு நாற்பதாயிரம் இந்த ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணு ஒன்று இருந்துச்சே, நாற்பதாயிரம் மதுவந்தி மதுவாந்தின்னு சொல்லுவாங்க.
மதுவந்தி.
அது நாலாயிரம் பெண்களுக்கு நாற்பதாயிரம் கோடி கொடுத்து எண்ப எட்டாயிரம் கோடியில் எண்பதாயிரம் கோடி கொடுத்தாங்கன்னு ஏதோ சொல்லி அசிங்கப்பட்டுச்சுல, அதே லெவலில் தான் பேசியிருக்காங்க. அஞ்சு ஹெலிகாப்டரில் ஒம்பது ஹெலிகாப்டர், அந்த ஒம்பது ஹெலிகாப்டரில் அஞ்சு ஹெலிகாப்டர் நேவி ஹெலிகாப்டர், அதில் ரெண்டு ஹெலிகாப்டர் பி இது இப்போ இப்போ கடலோர காவல் படை இது, அதில் மூணு வந்து விமான ப அஞ்சு விமானப்படையோட சேர்ந்தது, ரெண்டு கடலோர காவல் படை, ரெண்டு நேவியை சேர்ந்தது, மொத்தம் ஒம்பது விமானம். ஒம்பது விமானத்தை நாற்பத்தோராயிரம் பேரை காப்பாற்றி. அது என்ன விமானம், என்ன புல்ட்ரௌசரா என்னன்னு அவ்வளோ பேர் புல்ட்ரௌசரில் கூட அவ்வளோ பேர் ஏற்றலாம் முடியாது, வேலை தான் பார்க்க முடியும். அந்த விமா அந்த ஹெலிகாப்டர் நாலு பேர் தான், ரெண்டு பேர் கயிறை பிடிச்சி தூக்குறவன் போகலாம், ஒரு பைலட்டு கோப்பில் பைலட் போகலாம். இதில் எப்படி நாற்பத்தோராயிரம் பேரை மீட்டிங்கன்னு தெரியல. அதில் தமிழ்நாடு அரசும் இருக்கான். தமிழ்நாட்டில் மீட்கப்பட்டது இவங்க ஊர்க்காரன் போய் தண்ணியில் தூக்கிட்டு வந்து சோத்தை போட்டிருக்கா அத்தனை நாள். இவங்க வந்து இராணுவ ஹெலிகாப்டர் வந்து மீட்டுச்சுன்னு நம்ம எழுதி கொடுத்துருக்காங்க, படிச்சிருக்காப்புல. அதான் எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கேன் சொன்னது.
என்ன யூனிவர்சிட்டி கணக்கு சொன்னதே நமக்கு ஒரு
இன்னும் நம்ம பயங்கரமான கணக்கு. இதில் தினம்தோறும் ஒரு கல்லூரி திறக்கிறாங்களா இந்தியாவில்.
இந்தியா.
இந்த மாதிரி பொய் கணக்கை பேசிட்டு என்ன ஏது நம்ம என்ன பேசுகிறோன்னு நம்ம ஊரில் டாஸ்மாக்கில் குடிக்கிறவங்க கூட கரெக்டாக கணக்கு சொல்கிறாங்க. எவ்வளோ அடித்தானே எவ்வளோ அடித்தேன், நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்கேன், நீ என்ன ரெண்டு ரூபா கூட போடுறேன்னு அவனுக்கு கூட தெரியுது கணக்கு போதையில். இந்த அம்மா நிதியமைச்சராக இருந்துட்டு எவனோ எழுதி கொடுக்குற பேப்பரை வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரே அவங்களுக்கு தைரியம் என்னென்னா, மக்களை சந்தித்து வந்த தலைவர் கிடையாது இல்லைங்களா, நியமன தலைவர் தானே. யாருக்கா ஜால்ரா போட்டால் எவனோ ஒரு பதவியை கொடுத்துருவாங்க, அந்த பதவியில் ஒட்டிக்கிட்டு யாரை வேணாலும் எது வேணாலும் பேசுகிறான்னு மக்கள் மன்றத்துக்கு வரணும், மயிலாப்பூரில் நிற்கணும், அப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், அப்போ தான் கழுவி ஊற்றுவாங்க.
ஏன்னா நிர்மலா சீதாராமன் குறித்து கேட்கும்பொழுது தங்கம் தங்கம் தென்னரசு தான் கேட்கிறாரு, மயிலாப்பூர்ல காய்கறி வாங்குற மாதிரி போட்டோ மட்டும் எடுத்தீங்களே, மழை வெள்ளத்துக்கு வந்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புறாரு.
இந்த ஆமாம், அங்கே வந்திருந்தால் இந்த அம்மையார் பேசுகிறத ஒரு மனுஷனை மதிக்கலாம், இல்லைன்னா தெய்வம். நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ நம்ம தெய்வமாக பார்க்குறோம் அந்த அம்மாவை. நீ வந்து தண்ணியில் இறங்கியிருந்தால் மனுஷனை பார்க்கலாம்.
ஏன்னா இந்த அம்மாவும் வந்திருக்காங்க, வந்து கேட்டிருக்காங்க, கணக்கு கேட்குறக்கோ இது பண்ணுறதுக்கோ ஒரு அருகதை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம தெய்வமாக தான் பார்க்க முடியும், அந்தளவுக்கு உயர்ந்திருக்காங்க அவங்க.
இதற்கு முன்பாக அவங்க அவங்களே சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்திலலாம் நான் நடந்தே போய் அம்பத்தூர்ல அந்த ரியல் எஸ்டேட் எல்லாம், அம்பத்தூர்ல எஸ்டேட் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன குறைகள்லாம் நான் நேரில் கேட்டேன். அதே போல் கஜா புயலுக்கும் நேரடியாக போய் விசிட் பண்ணேன். அந்த அளவுக்கு அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும்னு நேற்று அவங்க குறிப்பிடுறாங்க. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் நிதி ஒ- ஒழுங்கா வரல. கேட்டதுல கிட்டத்தட்ட நூறுல ஒரு பங்கு தான் அந்த சமயத்துல வந்திருக்குங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்புறம் எதுக்கு வந்துட்டு போனாங்க அப்படிங்கிறது.
எதுக்கு வந்து நிதி கொடுக்குற இடத்துல இருந்துட்டு கேள்வி, அதாவது யார் செய்யணுமோ அவங்களே கேள்வி கேட்டாங்கன்னா மக்கள் குழம்பி போயிடுவான்ல. ஆமாம், அந்த அம்மா கரெக்டாக தான் கேட்கணும், யோ பதில் சொல்ல வேண்டியது அந்த அம்மா தான்யா அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இவங்களாம் ஒன்று யார் காசு கொடுக்கணுமோ அவங்களே வந்து கணக்கு கேட்டால் என்ன பண்ணுவீங்க உங்கள்கிட்ட? அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கேட்ட காசை கொடுக்காம இது கணக்கு வேறு கேட்டுக்கிட்டு அம்பத்தூர் ரியல் எஸ்டேட்டில் இன்னொன்று சொல்லுது, ரயில்வே பாலத்துக்கு அடியில் போகிற தண்ணி ரயில்வே பாலத்துக்கு அடியிலேயே அம்பத்தூருக்குள்ளே போகுதான். அப்போ யார் தப்பு? ரயில்வே யார் கையில் இருக்குது? மத்திய அரசு கையில் இருக்குது. இப்போ இந்த ரயில்வே பாலத்தை இடிச்சிட்டு மேலே போட வேண்டியதானே, இல்லை பாலத்தை உயர் உயர்த்த வேண்டியதானே? அது நீங்கள் செய்யாமல் இங்கே வந்துக்கிட்டு வந்து ரயில்வே பாலத்தில் போகிற தண்ணிக்கு அம்பத்தூர்காரன் என்னாச்சு, அம்பத்தூர் நகராட்சியாக ரயில் போட ரயில்வே பாலம் போட்டு ரயில் விட முடியும்? என்னத்தையோ பேசுது. என்ன என்ன இந்த நாட்டோட விதி அது. அதுதான் ஒரே வார்த்தை வச்சுருக்கேன், இந்த ஒம்பது வருஷம் டிசாஸ்டரு விட வேறு எந்த அழிவு வந்தாலும் இந்திய மக்களுக்கு அது அழிவு கிடையாது. ஒம்பது வருஷம் பாஜக ஆட்சி தான் இந்த மக்களுக்கு ஒரு பெரிய டிசாஸ்டர் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இப்போ இதுல நேற்றைக்கு காலையில அண்ணாமலை எல் முருகனும் போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. அந்த புகைப்படம் எல்லாம் வந்தது. அவ்வளவு பவ்யமா உட்காந்துக்கிட்டு பேசியிருக்காங்க அவங்க. சார்
இல்லைன்னா அந்த அம்மா அடிச்சு விடுங்க டப்புன்னு, யாரும் ஆள்லாம் பார்க்காது, ஏதாவது வஞ்சிரும். பார்த்தீங்களா ப்ரெஸ் மீட்டில் எப்படின்னு பார்த்து பப்ளிக்கில் உலகம் பூரா தெரிய போகிற இடத்துலையே இவ்வளோ இதாக பேசும்போது தனியாக முருகன் அண்ணாமலையெல்லாம் என்ன நிலைமைக்கு ஆளாயிருப்பாங்க. இந்த ஃபோட்டோ எடுக்கிற வரைக்கும், ஃபோட்டோகிராஃபர் போகிற வரைக்கும் நான் சொல்லுங்கள் அண்ணாமலை முருகன் என்ன முருகன் சொல்லி வெளில போனதுக்கப்புறம் என்னென்ன வஞ்சிச்சோ என்ன வை வாங்கினாங்க தெரியல.
இல்ல இப்போ அவங்க போய் சந்திச்ச பிறகு தேசிய பேரிடரா அறிவிக்க மாட்டோம், ஃபண்டு வந்து எதுவும் கேட்டதை கொடுக்க மாட்டோம்னா அப்புறம் அவங்க எதுக்கு போனாங்க?
இவங்க கட்சி நடத்தணும்ல. அப்புறம் முருகனுக்கு வேற என்ன வேலை? ஃபோட்டோ ஏதோ அந்த இதில் சித்திரசில் திங்கிற சோத்துக்கு பண்ண பாருன்னு ஒரு நாள் அந்த மாதிரி தான். மாதம் மாதம் காசு தராங்க, பதவி கொடுத்துருக்காங்க, போய் உட்காந்து பேசணும்ல ஏதாவது. அப்புறம் எதுக்கு அவங்கெல்லாம் இருக்காங்கன்ற ஒரு கேள்வி வந்துடும். நீங்கள் எப்போ கேட்டிங்களான்னு வரும்ல. அந்த மாதிரி
சார் இப்போ அவங்க சொல்லக்கூடியது நிர்மலா சீதாராமன் அவர்கள் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எல்லாம் குறை சொல்றாங்க, பட் கொடுத்தா மட்டும் நீங்க என்ன பண்ணிடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்ததுக்கெல்லாம் நீங்க கணக்கு சொல்லுவீங்களா, நாலாயிரம் கோடி என்னாச்சு அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இப்போ கேட்டதுக்கு எதுவுமே கொடுக்காம முன்னாடி கேட்டதுக்கு கணக்கு அப்படிங்கிறதெல்லாம்
எப்போவுமே அவங்க அப்படி தான் செய்வாங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க வேறு பதில் சொல்லுவாங்க. தெரிஞ்சது தானே. மோடிஜியும் அப்படி தான் செய்வார், அமித்ஷாஜியும் அதுதான் செய்வார். இன்றைக்கி நீங்கள் வந்து இதை கேட்டிங்கன்னா அதை சொல்லுவாங்க, மேட்டரையே மாற்றி விட்டு போயிடுவாங்க திருச்சிட்டு.
நீங்கள் என்ன சிவப்பு சட்டை போட்டிருக்கீங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பேட்மேன்னு போட்டிருக்க அதில் அப்படின்னு நான் கேட்பேன். நான் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்ல மாட்டேன். இதுதான் பிஜேபியோட ஒரு டாக்டிஸ். அந்த மாதிரி தான் அந்த அம்மையார் அந்த வழி வழி வந்த வாரிசு தானே நியம அதுக்கு தானே நியமிச்சிருக்காங்க. அதாவது ஜாடிக்கேற்ற மூடியாக இருந்தால் தானே போட முடியும். நீங்கள் ஊறுகாய் மூடியில் சின்ன மூடியாச்சுன்னா அது ஊறுகாயோட போய் விழுந்துரும்ல. இந்த ஊறுகாய் ஜாடி இருக்குன்னா அதுக்கேற்ற மூடி தான் போட முடியும். அந்த மாதிரி பாஜகவில் வந்து அந்த மாதிரி பாஜகவுக்கு ஏற்ற ஒரு இந்த ஜாடிக்கு ஏற்ற மூடி தான் அம்மையார். அதனால் அம்மையார் வச்சுருக்காங்க. அம்மையார் அப்படி தான் செய்வாங்க.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்ப்போம் சார். இந்த விஷயம் அப்படிங்கிறது நிதி ஆக மொத்தம் வராதுங்கிறத நேற்று அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த ரிலீஸ் ஆக போகிறதும் கூட ஏற்கனவே கொடுக்க வேண்டிய கணக்கை தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. நேற்றைக்கு வேற சில பங்கீட வெளியிட்டாலும் கூட தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு பதிமூணாயிரம் கோடியும் டியூவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கிறதையும் பார்க்க முடியுது. அந்த லெவலுக்கு தான் அவங்க நம்மளை வச்சிருக்கிறாங்களாங்கிற கேள்வி. அது எந்த அளவுக்கு இங்கே அரசியலாக பார்க்கப்பட்டது, மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கிறத பார்ப்போம். நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.